என்னோடய ஒர்க்கு மார்னிங்கே வந்து என்ன கார்டனில் வந்து என்னெல்லாம் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்றத தான் வந்து லைவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இங்கே பாருங்கள், இந்த இடத்துல எவ்வளோ செடி வந்துட்டுருக்காங்க பாருங்கள். இந்த இடம் ஆக்சுவலாக இந்த இடத்துல வந்து பூ மட்டும் வைக்கிறதா தான் ஐடியா. ஒரு ஒரு போர்ஷன்லேயும் ஒன்று ஒன்று. ஆனால் அந்த இடத்துல வந்து என் என்னெல்லாம் வந்திருக்காங்க பாருங்கள். மணத்தக்காளி கீரை நம்ம நம்ம வந்து ப்ராப்பராக ஒரு பிளேஸ் செட் பண்ணி அவனை வந்து வளர்த்தோம்னா அவன் வரமாட்டானுங்க. நல்லா உரம் போட்டு அவனை இது பண்ணால் வரமாட்டானுங்க. இந்த மாதிரி வந்து பரா இல்லாத இடத்துல சூப்பராக வந்துட்டுருப்பானுங்க. ஸோ சாட்டர்டே சண்டே ரெண்டு நாளுமே வந்து நான் என்ன பண்ணுவேன்னா இந்த ஒர்க்கு தாங்க. ஸோ கொஞ்சம் கொத்தி விடுறது, மண்ணை வந்து அப்பப்போ நான் கொத்தி விட்டுட்டே இருப்பேன். ஆக்சுவலாக நான் ஸ்பூன் கொண்டு வந்தேன். ஸோ தேவையில்லாத செடியெல்லாம் பிடுங்கி விடுறது. இந்த இடத்துல இங்கே பாருங்க எவ்வளோ செடி இருக்கிறாங்கன்னு. எங்கள் வீட்டுக்குள்ளரே இருக்கிற கார்டன் இது. எங்கள் வீடு இப்படி இருக்கும், அது கொஞ்சம் கேப் விட்டு கொஞ்சம் கார்டனுக்கு பிளேஸ் செப்பரேட் பண்ணி விட்டுருக்குறாங்க. ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி பண்ணுங்கள். இப்போல்லாம் என்னென்னமோ சூப்பர் சூப்பராக பண்ணுறாங்க எல்லாருமே. வாட்ரு வேறு போயிட்டுருக்கு, வாட்ரு வேறு விட்டுட்ருக்குறேன். பொன்னாங்கண்ணி கீரை பாருங்க, இங்கே ஒரு டொமேட்டோ பாருங்கள் எவ்வளோ அழகாக பழுத்துட்ருக்கேன். ஆக்சுவலாக நாட்டு டொமேட்டோ. எனக்கு அப்பப்போ வந்து நீங்கள் வந்து இந்த இந்த மண்ணை வந்து இப்படி லூஸ் பண்ணி விட்டிங்கன்னா தான் மண் வந்து இறுகாமல் இருக்கும். கொச்ச மொச்ச கொச்ச மொச்சான்னு கிடக்குறாங்க எல்லாமே. எப்படி தான் வருவாங்கன்னே தெரியாது. நம்ம ஒரு பிளேஸில் ஒன்று இது பண்ணோம்னா அவங்க ஒரு பிளேஸில் வந்துட்டுருப்பாங்க. அவரைக்காய் வந்து சீடுக்காக விட்டுருந்தேன். இங்கே பாருங்க வந்துட்டுருக்கிறாரு அவரைக்காய்.
சூப்பராக வந்துட்டு இருக்கிற அவரைக்காய் இந்த செடி. எனக்கு அவரைக்காய் வந்து எல்லாமே மா காய் தந்து ஃபினிஷ் பண்ணிட்டானுங்க. அடுத்த நெக்ஸ்ட்டு இதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்படி தான் மண் வந்து அழகாக இருக்கும். நான் என்ன சாட்டர்டே சண்டே வீக்லி ஒன்ஸ் எப்படியாவது இந்த வேலை பண்ணிடுவேங்க. இந்த கரிசலாங்கண்ணி எவ்வளோ செடி வந்துட்டுருக்காங்க பாருங்க. இது வந்து மணத்தக்காளி. நான் இங்கே வந்து ஆக்சுவலாக செப்பரேட்டாக எனக்கு கீரை போட்டு வச்சுருக்கேன். இது ஃபுல்லாமே கரிசலாங்கண்ணி சீடெல்லாம் வந்து வந்து முத்தில் வந்துருக்குது. இது வந்து காஸ்மோ. அவன் சீடு ஸ்ப்ரெட் ஆனாலும் எங்கெங்கே ஸ்ப்ரெட் ஆகிருப்பானே தெரியாதுங்க. ஸோ அதனால நம்ம வந்து வேஸ்டானதெல்லாம் வந்து மற்றவங்களாம் வர விட மாட்டுறானுங்க. வேஸ்டானதெல்லாம் பிடுங்கி போட்டுறதுக்காக தான் இந்த லைவ் வீடியோ. ஆமாம், பாருங்க, அது மாதிரி ஆனியனும் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருப்பாங்க. எதுக்குதான் ஸ்ப்ரெட் ஆகிருப்பாங்கன்னே தெரியாது நமக்கு. இந்த இடத்துல அவ்வளோ எறும்பு வந்துட்டு இருக்கா பாருங்க. எறும்பு வந்துட்டு இருக்காங்க. பெரிய ஒரு இதில் இருக்கிறார். ஸோ இவங்கெல்லாம் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். நிறைய கத்திரிக்காய் செடிலாம் வந்து உள்ளே விட்டுருக்கோம். இந்த தை மந்த்தில் வந்து அவரைக்காய் தான் நிறைய தந்தாங்க. கத்திரிக்காய்லாம் அவ்வளோவா தரல. இதுதான் பாருங்க. ஸோ கண்டிப்பாக வீடெலாம் கட்டுனீங்கன்னா, நீங்கள் ஓன் ஹவுஸ் கட்டுறதா ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் விட்டு கட்டுங்க. எல்லாத்தையும் வீடாக்கி என்னங்க பண்ண போகிறோம்? ரூம் ரூமாக்கி வேஸ்ட்டாக அதை மெயின்டைன் பண்ண முடியாது. ஆசையாக தான் இருக்கும் என் வீடு கட்டுறது பெரிய ரூம் ரூமாக இருக்கணும்னு. பட் ஆனால் அந்த ஆசை வந்து கொஞ்ச நாள் தாங்க.
மெயின்டைன் பண்ண முடியாது வீட்டெல்லாம். அதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கார்டனுக்கு ஸ்பேஸ் விட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அது உண்மையிலே நல்லாயிருக்கும். தேவையில்லாமல் ஸ்பேஸை விட்டு அதுக்கு மெயின்டைன் பண்ணி ஓன் ஹவுஸ் ஓன் ஹவுஸ்னு வீட்டிலே பாதி ஒர்க்கு வந்து நம்ம வந்து இதாகிடும், நம்மளுடைய மைண்ட் வந்து ஸ்டக் ஆகிடும். அதனால சொல்லுவாங்க, ஓ அதாவது எப்பவுமே க்ளீனாக வச்சுக்கணும் அப்படின்ற அந்த மைண்ட் தாட்டே வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்மளுக்கு அதில் வந்து வீடு அவ்வளோதான், சொந்த வீடு இருக்கணும், அதை வந்து பார்த்துக்கணும், அவ்வளோதான். முன்னாடிலாம் என்னங்க நம்மளுக்கு வந்து நைன்டிஸ் கிட்டுக்கெலாம் தெரியும், ஏன்னா அவ்வளோ பெரிய வீடாக வச்சுருந்தாங்க அம்மா அப்போல்லாம். ஒரு நாங்களாம் வந்து ஒரே ஹால், அவ்வளோ பெரிய ஹால் இருக்கும், அதில் தான் எல்லாருமே ஸ்லீப் பண்ணோம். இப்போ வீடுன்ற பேரில் பண்ணி விட்டுட்டு நல்லா பெரிய ரூமாக இருக்கணும் பெரிய ரூமாக இருக்கணும்னு சொல்லி சொல்லி ஒரு மொபைல் ஃபோனை கொடுத்துட்டு அங்கே போய் அங்கங்கே போய் ஸ்டக் ஆகிக்கிறாங்க எல்லாரும். அதனால வந்து வீடு அவ்வளோதான். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி கார்டனுக்கு கொஞ்சம் பிளேஸ் ஸ்பெண்ட் பண்ணி வீடு பிளான் பண்ணோம்னா, ஆக்சுவலாக நான் வந்து இதை விட நிறைய கார்டனுக்கு ஸ்பேஸ் விடணும்னு நினச்சேன், முடியாமல் போச்சு. சரி, ஐயோ எங்கே என்னோட அந்த ஸ்போக்ஸ் ஸ்பூனை காணோம், மண்ணில் எங்கேயோ இதாயிட்டானா. இந்த மாதிரி இருக்கணுங்க மண், அப்போ தான் வந்து நல்லா பொல பொலன்னு பாருங்க, இறுகவே விடக்கூடாது. அப்போ தான் சூப்பராக காய் தருவான். மற்ற உரம் கொடுக்குறது அது கூட அவ்வளோ இம்பார்ட்டன்ட் என்னை பொறுத்தவரையும் கிடையாது. என்னுடைய ஆயுதம் ஐயோ, அதனால இங்கே பாருங்க, இந்த மண்ணெல்லாம் இப்படி இப்படி கிளறி விட்டுட்டு நம்ம கையே வந்து ஆயுதம்தான். பிகினர்ஸ் தாங்க. ஸோ இதில் வந்து நிறைய கற்றுக்கிட்டு இருக்கேன். இந்த இந்த வரைக்கும் பாருங்க என்ன ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்கிறேன்னா, ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு செடியை பிடிக்கும் போல. சூப்பராக செம்மையாக வந்துட்டு இருக்கிறாரு. எனக்கு என் கார்டனில் ரொம்ப ஸோ வந்து நெட்ஒர்க் வந்து சொல்லிட்டு வந்து என்னோட கொடுத்ததுங்களோட ஒரு ரெண்டு பேருக்கு சேம் டைமில் கொடுத்தாங்க. எனக்கு மட்டும் பூத்துருச்சு, எங்கள் வீட்டில் நல்லதாயிடுச்சு, எங்கள் வீட்டில் நல்லதாயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சுன்னா அப்படியே லேஅவுட் ஃபுல்லாமே ஒரு ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சுன்னா அப்படியே லேஅவுட் ஃபுல்லாமே ஒரு ஒரு டாக். அது எப்படி இருந்தாலும் பூக்க தான் போகுது. எந்த டயத்தில் பூக்கணுமோ அந்த டயத்தில் பூத்து தான் ஆகும். அதுக்குள்ளாரையும் அவங்க பண்ண ஒரு அலப்பறை இருக்குதே. அதனால வந்து எனக்கு அந்த பூ எப்படா பூக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அது ஏதோ நல்லதுன்னு சொன்னாங்க, வீட்டுக்கு வச்சா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி பூக்கட்டும். நானும் யூடியூப்ல போட்டு பார்த்தேன். அது ஏதோ வருஷத்துக்கு ஒரு முறை தான் பூப்பாங்களாம் பிரம்ம கமலம். இதெல்லாம் பாருங்க, என்னோட ஸ்பூனை வந்து எங்கேயோ மிஸ் பண்ணிட்டேங்க. அது எவ்வளோ மண்ணுக்குள்ளே ஓடிட்டான், எங்கே ஒன்றுன்னு தெரியல. ஆ ஆக்சுவலாக இன்னொரு டவுட்டு, யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். இந்த பீட்ரூட் இருக்காங்க இல்லையா, இந்த பீட்ரூட் வந்து நான் வந்து நம்ம குக்கிங் பண்ணும்போது குக்கிங் பண்ணும்போது குக்கிங் அந்த இதை கட்டிங்ஸ் எடுத்துகிட்டு வந்து இதில் வச்சிருக்கிறேன். இதில் கிழங்கு வருவானா மாட்டானா அதை மட்டும் எனக்கு சொல்லுங்கள். ஒரு சில பேர் வரவே மாட்டாங்க, ஸ்டெம்லேருந்து வரவே மாட்டான் அப்படின்றாங்க. ஒரு சில பேர் வரு வரும் வந்து நாங்கள் பார்த்துருக்கோம் அப்படின்றாங்க. ஸோ யாரெல்லாம் வந்து பீட்ரூட் வந்து இந்த மாதிரி வரும், சீட் போட்டால் தான் வருமா, இல்லை இந்த ஸ்டெம்மு வீட்டிலேருந்து இந்த வச்சாவே வருமான்னு சொல்லிட்டு தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள். யாராவது அந்த மாதிரி வச்சு இருந்தால் இல்லை பார்க்கலாம். நானும் வந்து ஒருத்தரை விட்டு வச்சிருக்கிறேன். சில பேர்.